ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லாப் புத்தகங்கள் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி நான் நிறைய டைம் நான் சொல்லியிருப்பேன். இந்த புத்தகத்தில் வந்து என்ன ஒரு சிறப்புனா, என்ன ஒரு டாபிக் எடுத்து படித்தாலுமே வந்து ஒன்று எஸ்ரா அவர்கள் அவர் அவரோட அனுபவத்திலேருந்து ஒரு புத்தகம் பற்றி சொல்லுவாங்க, இல்லைனா அவங்க படித்ததில் சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு புத்தக கடையை பற்றி ஒரு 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 புத்தக கடையில் வந்து இந்த மாதிரி ஒரு புத்தகம் எடுத்தேன், அது வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு டாபிக் எடுத்தாலுமே ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிரும். அதுதான் இந்த புத்தகத்தோட சிறப்பு. இந்த வீடில்லாப் புத்தகங்கள் அப்படின்ற ஒரு புத்தகம் S.Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கற்றலின் இனிமை அப்படின்னு சொல்லி அந்த கற்றலின் இனிமை அப்படின்ற ஒரு இதான் வந்து பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து என்ன இருக்குன்னா, ஒரு டீச்சர் அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து அவர்கிட்ட இருந்த எல்லா புக்கையுமே வந்து ரிட்டையர் ஆனவொடனே வந்து ஒரு ஒரு நூலகத்துக்குமே கொடுத்துருக்காரு, லைப்ரரிக்கு வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அவர் ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவரோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. நான் வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் அடித்ததே இல்லை, ஏன்னா நான் ஒரு புத்தகம் படித்தேன் ஒருத்தரோடது, அதிலிருந்து என்னோட ஒரு பசங்களுக்கு ட்ரீட் பண்ண கல்வி முறையே மாறிடுச்சு. நான் ஒரு மூணு இதை ஃபாலோ பண்ணுவேன். அது மாதிரி வந்து காசுக்கு வந்து டியூஷன் எடுக்க மாட்டேன், அப்புறம் வந்து இந்த ப நான் படித்த புக்கை வந்து பசங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணிப்பேன். ஸோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மூணு விஷயத்தை நான் கடைப்பிடிச்சேன். இதை கடைப்பிடிக்கிறதுக்குமே வந்து ஒரு புத்தகம் காரணமாக இருக்குன்னு சொல்லி அவர் ஒரு புத்தகத்தை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி எஸ்ரா அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாங்க. எஸ்ரா அவர்கிட்ட எஸ்ரா அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆசிரியரை பார்த்துருக்காரு. அவர் இந்த மாதிரி ஒன்று சொல்கிறாரு. அந்த ஆசிரியர் வந்து ஒரு புக்கத்தை புத்தகத்தை சொல்லியிருப்பார்ல, அந்த புத்தகத்தை எழுதினவருமே வந்து ஒரு ஆசிரியர் தான். அவர் வந்து ஒரு அந்த படிக்கவே இல்லாமல் அந்த புரட்சினால் வந்து அந்த ஜப்பான் ரஷ்யா அதை நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன் படிக்கும்போது. ஸோ அந்த மாதிரி ஒரு நாட்டில் நாடே வந்து ரொம்ப புரட்சியில் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு போனப்போ சின்ன பசங்கள்லாம் வந்து ஒரு இருபது முப்பது பேரை வந்து இணைச்சி அதில் வந்து ஒரு சின்ன ஸ்கூல் மாதிரி ஆரம்பித்து அதை வந்து அப்படியே பெருசு பெருசாக்கி ஒரு கல்விக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துருக்காரு அவர். ஸோ அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஒன்று ஒரு டீச்சரை பற்றி, அப்புறம் அவர் ரெஃபர் பண்ண ஒரு புக்கோட ஆசிரியர் அவருமே ஒரு டீச்சர். அதுக்கப்புறம் வந்து ஒரு பெற்றோர்கள் வந்து குழந்தைங்களை வந்து எப்படி வளர்க்கணும், ஸோ வீட்டில் நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதுதான். ஸ்கூலில் வந்து எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எப்படி வீட்டில் இருக்கோமோ அதை பற்றி தான் வந்து ஸ்கூ பிள்ளைங்களும் வளருவாங்க. இன்னொன்று நம்ம ஒரு விஷயத்தை வந்து நக்கல் பண்ணால் பிள்ளைங்களுமே வந்து அந்த விஷயத்தை வந்து நக்கல் பண்ணுவாங்க அப்படின்றத வந்து இந்த மூணு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஆசிரியர்கள் பற்றி, மூணாவது வந்து ஒரு பெற்றோர்கள் வந்து எப்படி குழந்தைகிட்ட இருக்கணும் அப்படின்றத பற்றி. ஸோ அதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து வருது. தெரி கற்றலின் இனிமை. தெரிந்த ஆசிரியர் ஒருவர் சமீபத்தில் பணி ஓய்வு பெற்றார். அப்போது முப்பது ஆண்டுகளாக தான் சேகரித்து வைத்திருந்த நாலாயிரம் புத்தகங்களை பள்ளி நூலகத்துக்கு பரிசாக அளித்துவிட்டார். தனது பணிகாலத்தில் மூன்று கொள்கைகளை தொடர்ந்து கடைபிடித்து வந்ததாக அவர் கூறினார். ஒன்று, பிரைவேட் டியூஷன் எடுத்து காசு சம்பாதிக்கக்கூடாது. இரண்டாவது, தன்னால் முடிந்த அளவு வசதியில்லாத மாணவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது. மூன்றாவது, வகுப்பறையில் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு தான் படித்த புத்தகங்களை அறிமுகம் செய்து வைப்பது. இந்த மூன்றையும் உறுதியாக தான் கடைபிடித்ததாக கூறினார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு ஆசிரியரை சந்திச்சிருக்காரு, பணி நிறைவு பெற்ற ஆசிரியரை. அவர் வந்து இந்த மூணு இதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்றதை சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அந்த புக்கை பற்றி ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதுதான் இந்த பகுதியில் வந்து முக்கியமான ஒரு புக்கு.
உங்கள் ஆசிரியர் அனுபவத்தில் எதை பெருமையாக கருதுகிறீர்கள் என கேட்டேன். அதற்கு அவர் பெருமிதமான குரலில் சொன்னார், மாணவர்களை ஒரு முறை கூட நான் அடித்ததே இல்லை. அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தந்தவர் ஏஎஸ் மரன்கோ அப்படின்றவர். அந்த ஏஎஸ் மரன்கோ தான் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, The Road to Life அப்படின்ற ஒரு புத்தகம். நான் அந்த புத்தகத்தையுமே இங்கே மென்ஷன் பண்ணுறேன். அந்த புத்தகத்தை படித்ததுனால தான் வந்து நான் இந்த மாதிரி பசங்களை அடிக்கிறதில்லை, இந்த மாதிரி எனக்குன்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளை வந்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. மாணவர்களை ஒரு முறை கூட நான் அடித்ததே இல்லை, அப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கற்றுத்தந்தவர் ஏஎஸ் மக மகரன்கோ. முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவருடைய the road to life the road to life என்ற புத்தகத்தை படித்தேன். அதுதான் எனது வாழ்க்கையை மாற்றி அமைத்தது என்றார். புத்தகங்களால் என்ன செய்துவிட முடியும் என அறியாமையில் பலர் கேலி பேசுவதை கேட்டிருக்கிறேன். ஆனால் இப்படி எத்தனையோ மனிதர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையை வழிகாட்டியாக புத்தகங்களே இருந்திருக்கின்றன என்பதே உண்மை. ஏ ஏஎஸ் மகரன்கோ ஒரு சிறந்த ரஷ்யாவின் கல்வியாளர், புதிய கல்வி முறையை உருவாக்கிய சிந்தனையாளர், அனாதை சிறார்களை ஒன்று திரட்டி அவர்களுக்கு கல்வி புகட்டியவர். கார்கி காலனி என்ற இவரது கல்வியகம் ரஷ்யாவின் முன்மாதிரி கல்வி நிறுவன நிறுவனமாக கருதப்பட்டது. இந்த கார்கி காலனி அப்படின்றது தான் வந்து அந்த The Road to Life அப்படின்ற ஒரு புத்தகத்தில் தானே ஒரு ரஷ்யாவில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆசிரியர் இந்த கார்கி காலனி அப்படின்ற ஒரு அவன் கல்வி அமைப்பை ஆரம்பித்து நிறைய பசங்களை வந்து படிக்க வச்சிருக்காரு. அது வந்து ரொம்ப பெருசாக உயர்ந்திருக்கு. படிப்பு மட்டும் இல்லாமல் படிப்பை சார்ந்து நிறைய அந்த காய்கறி அவங்களே விளைய வச்சு சாப்பிட்றது, அதை கொண்டு போய் மீதி உள்ளதை விற்றுட்டு வந்துட்டு அங்கேருந்து ஸ்கூலுக்கான தேவைகள்லாம் பூர்த்தி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தில் வந்து நிறைய விஷயத்தை எழுதியிருக்காரு. அவர் ஆரம்பித்த அந்த கல்வி அமைப்பை பற்றி அதை பார்த்து தான் வந்து நான் இது கதையில் இந்த பகுதி ஆரம்பத்தில் சொன்ன அந்த ஆசிரியர் வந்து என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றுச்சு, ஒரு புத்தகம் ஒருத்தவங்களை இவ்வளோ மாற்றுன்றதை வந்து உண்மைன்றதையுமே வந்து எஸ்ரா அவர்கள் இங்கே சொல்கிறாங்க. மகரன்கோவின் புத்தகங்கள் எதுவும் தமிழில் வெளியாகியிருப்பதாக தெரியவில்லை. இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வி குறித்து கட்டுரை தொகுப்பில் மகரன்கோ ஆற்றிய சொற்பொழிவு ஒன்றினை படித்தேன். அது பெற்றோர்களின் பொறுப்புணர்வு பற்றியது. ஸோ அந்த மகரன்கோ அவர் தான் வந்து அந்த கல்வியாளர், ரஷ்யாவில் ஒரு பெரிய புரட்சி பண்ணுறாரு, அந்த நிறைய பேரை பசங்களை படிக்க வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு சொற்பொழிவு அந்த பாட்டிருக்காரு. அதை பற்றி ஒரு புத்தகம் வந்து எஸ்ரா அவர்களுக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து என்ன சொன்னார், அந்த பெற்றோர்களை பற்றி அவரோட சொற்பொழிவில் வந்து என்ன இருந்துச்சு அப்படின்றத வந்து இங்கே சொல்கிறாங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம நிறைய இதாக கடந்து வந்திருக்கோம் இப்போ. ஸோ அதை தான் இப்போ நான் படிக்கலான்னு. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் விட்டுவிட்டதோடு பொறுப்பு முடிந்துவிட்டதாக பெரும்பான்மையான பெற்றோர்கள் கருதுகிறார்கள். மாணவனுக்கு அறிவை மட்டுமே பள்ளிக்கூடம் புகட்டும், பண்பாட்டினை குடும்பம்தான் உருவாக்க வேண்டும். குறிப்பாக பெற்றோரின் உணவு பழக்கம், உடையணியும் விதம், நடத்தை, பேச்சு, சண்டை, கோபம் போன்றவைகளை குழந்தையை குழந்தைகளை மிகவும் பாதிக்கும். இவ்வளவு ஏன், பெற்றோர்கள் எதை கேலி செய்து சிரிக்கிறார்களோ அதை பிள்ளைகளும் காரணமில்லாமல் கேலி செய்து சிரிப்பார்கள். ஆகவே பெற்றோர்கள் வீட்டில் நடந்து கொள்ளும் விதமே பிள்ளைகளை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரும்பான்மையான பெற்றோர்கள் தாங்கள் சொல்வதை பிள்ளைகள் கேட்க மறுக்கிறார்கள், அடிபணிவதே இல்லை என குறை கூறுகிறார்கள். இதில் தவறு பிள்ளைகளிடம் இல்லை, பெற்றோர்களிடமே இருக்கிறது. காரணம், அவர்கள் தங்கள் பிள்ளைகளையும் வேலையாள் போல, அடிமைகள் போல, சர்க்கஸ் மிருகங்களைப் போல அதிகாரத்தால் அச்சுறுத்துவதாலும் ஆத்திரப்பட்டு கத்துவதாலும் அடிப்பணிய வைத்துவிட பார்க்கிறார்கள். ஒருபோதும் அது சாத்தியமாகாது.
முடிவாக, நீ என் பேச்சை கேட்டால் நீ என்னை நீ என் பேச்சை கேட்பதாக இருந்தால் நீ கேட்டதை எல்லாம் நான் வாங்கித் தருகிறேன் என ஆசை காட்டுகிறார்கள். அது ஒரு வகையான லஞ்சம், மோசமான வழிமுறை. பெற்றோர்களின் அலட்சியமே பிள்ளைகளை மோசமான நடத்தை உள்ளவர்களாக மாற்றுகிறது என அந்த துர் அந்த அந்த சொற்பொழிவில் குறிப்பிடுகிறார் மகரன்கோ அப்படின்னு சொல்லி. அந்த மகரன்கோ அந்த மிகச்சிறிய ரஷ்ய கல்வியாளர் வந்து அவரோட சொற்பொழிவில் வந்து இந்த பெற்றோர்கள் வந்து எப்படி குழந்தையை வளர்க்கணும் அப்படின்றத வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ படித்து பார்த்தது எல்லாமே வந்து நம்மளுமே நிறையா பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்போம். இப்போ இந்த கட்டுரையை வாசித்த பிறகு மகரன்கோவின் நூல்களை தேடி தேடி படித்தேன். அதில் ஒன்றுதான் Makarenko his life and work என்ற புத்தகம். ஹைதராபாத்தில் உள்ள நடைபாதை புத்தக கடையில் தற்செயலாக கிடைத்தது. ஸோ அவரோட இன்னொரு புத்தகம், அந்த சொற்பொழிவை பார்த்துட்டு வந்து இன்னொரு புத்தகத்தை தேடி படிச்சிருக்காரு. ஹைதராபாத் அந்த நடைபாதை புத்தக கடையில் கிடச்சிருக்குன்னு எஸ்ரா அவர்கள் சொல்கிறாங்க. அதிலிருந்து சில இதை பதிவு பண்ணுறாங்க. இன்னொன்று என்னென்னா வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு புத்தகத்தில் வந்து எந்த டாபிக் எடுத்தாலுமே வந்து ஒரு புத்தக கடை பற்றி வந்துடும், இல்லைன்னா அவர் படித்த புத்தகமாக இருக்கும். அப்படி இப்போ வந்து என்ன வந்திருக்குன்னா அவர் அந்த புத்தக கடையிலேருந்து எடுத்த புத்தகம் வந்திருக்கு. மகரன்கோவின் வாழ்க்கை மற்றும் அவர் உருவாக்கிய கல்வி முறை, அவரிடம் படித்த மாணவர்களின் நினைவு குறிப்புகள், கட்டுரைகள் ஆகியவற்றை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை பற்றி சொல்கிறாங்க. அந்த புத்தகத்தின் பேர் வந்து Makarenko his life and work அப்படின்னு. ஸோ அவர் தான் வந்து அந்த புரட்சிகரமான அந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி நிறைய பேரை படிக்க வச்சுட்ருக்காரு, நிறைய இதை மாற்றினார் ரஷ்யாவில் அப்படின்றது. ஸோ அது எல்லாமே வந்து அந்த புக்கில் இருக்குது. அந்த புக்கில் உள்ளதை வந்து இங்கே எஸ்ரா அவர்கள் பதிவு பண்ணுறாங்க. புரட்சிக்கு பிறகான ரஷ்யாவில் பெற்றோர்களை இழந்த சிறுவர்களை சிறுவர்கள் படிப்பை கைவிட்டு பசிக்காக எந்த குற்றத்திலும் ஈடுபடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். அத்துடன் சீர்திருத்த பள்ளியில் படித்த மாணவர்கள் பலர் பள்ளியை விட்டு தப்பியோடி இளம் குற்றவாளிகளாக அலைந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான பொறுப்பு மகரன்கோவிடம் ஒப்படைக்கப்பட்டது. மகரன்கோ கார்கி காலனி என்ற கல்வி நிலையம் ஒன்றை உருவாக்கினார். அதில் பதினாலு முதல் பதினெட்டு வரையில் வரையுள்ள கைவிடப்பட்ட அனாதை சிறார்கள் முப்பது மாணவர்களாக சேர்க்கப்பட்டார்கள். கல்வியும் உழைப்பும் ஒருங்கிணைந்த முறை ஒன்றினை மகரன்கோ உருவாக்கினார். அதாவது படிப்போடு வாழ்க்கைக்கு தேவையான தொழில்நுட்ப பயிற்சிகள், அடிப்படை வேலைகள் அத்தனையும் மாணவர்கள் கற் மாணவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே உடல் உழைப்பும் அறிவு வளர்ச்சியும் ஒன்றிணைந்த கல்வி முறை உருவாக்கப்பட்டது. உக்ரைனில் உள்ள ஏழை தொழிலாளியின் மகனாக பிறந்த மகரன்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி முடித்து ரயில்வே பள்ளி ஒன்றில் ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். கார்கி காலனி என்கிற கல்வி நிலையத்தை உருவாக்குவது மகரன்கோவின் பெரிய சவாலாக இருந்தது. காலனி அமைக்கப்பட்ட இடத்திலிருந்து இடிந்து போன கட்டிடம் ஒன்று மட்டுமே இருந்தது. அது முன்பு சிறுவர் ஜெயிலாக இருந்த கட்டிடம். சுற்றிலும் நூறு ஏக்கர் பரப்பளவு நிலம் செடிகளும் புதர்களுமாக இருந்தது. அதை சுத்தப்படுத்தி கதவு இல்லாத அந்த கட்டிடத்தை ஓர் உறைவிட பள்ளியாக மாற்றினார். இரண்டு ஆண்டுகளில் அந்த பள்ளிக்கூடம் பெரும் வளர்ச்சி பெற்று உயர்ந்தோங்கியது. நூற்றி இருபத்தாறு மாணவர்களுடன் பதினாறு பசுக்கள், எட்டு குதிரைகள், ஐம்பது பன்றிகளை கொண்ட கூட்டு பண்ணையைப் போல மாறியது. ஒரு பக்கம் பழத்தோட்டம், மறுபக்கம் காய்கறி தோட்டம் சொல்லிட்டு ஒரு பெரிய கல்வி அந்த கார்கி காலனி அப்படின்ற ஒன்று ஆரம்பித்து ஒரு இருபத்தி நாலு பேர்த்தோட முப்பது மாணவர்கள் ஆரம்பித்தவர் கிட்டத்தட்ட வந்து நூற்றி இருபத்தி நாலு பேராக உயர்ந்திருக்கு. அவங்க எல்லாமே வந்து அந்த சின்ன சின்ன திருட்டு வேலையில் பண்ணிகிட்டு இருக்கவங்க அவங்கெல்லாம் அப்படியே மொத்தமாக மாற்றிருக்காரு. அது மொத்தம் நூற்றி இருபத்தி நாலு பேராக மாறியிருக்கு. அது பக்கத்துலேயே வந்து அந்த எருமைகள் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தோட்டமே வச்சுருக்காங்க. ஏன்னா பள்ளியை தா கல்வியை தாண்டி இதையும் அவங்களாம் கற்றுக்கணும், தொழில் கல்வியும் அவங்க கற்றுக்கணும் அப்படின்றத வந்து உருவாக்கியிருக்காரு. அதுலேருந்து விளைச்சலை வந்து அவங்களும் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதை விற்றுட்டு பள்ளிக்கு தேவையான பொருட்களுமே வாங்கியிருக்காங்க.
அவற்றை மாணவர்களே உழைத்து உருவாக்கினார்கள். தங்கள் தேவைகளுக்கு போக மீதமுள்ளவற்றை சந்தையில் விற்று பள்ளிக்கு தேவையான பொருட்களை வாங்கினார்கள். இளம் குற்றவாளிகளாக கருதப்பட்ட அந்த மாணவர்களை கல்வியிலும் உழைப்பிலும் சிறந்தவர்களாக மேம்படுத்தினார் மகரன்கோ. அதை எப்படி சாத்தியமாக்கினார் என்பதை இந்நூல் விவரிக்கிறது. மகரன்கோ தனது மாணவர்களின் துஷ்ட் துஸ் துஷ்ட் மகரன்கோ தனது மாணவர்களின் துஷ்டத்தனங்களை கண்டு அவர்களை வெறுக்கவில்லை, தண்டிக்கவில்லை. மாறாக அவர்களுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை புரிய வைத்தார். ஒரு மாணவனை பள்ளியை விட்டு துரத்தி விடுவதைப் போல மோசமான செயல் வேறு எதுவும் இல்லை. கல்வியின் வழியே தனி மனிதன் மேம்படுவதுடன் தனது சகு சமூகத்தையும் அவன் மேம்படுத்த வேண்டும். அதற்கு கல்வி முறையில் நிறைய மாற்றங்கள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக பாடம் நடத்தி மாணவனை மதிப்பெண் பெற வைப்பதுடன் தனது வேலை முடிந்துவிட்டதாக ஒரு ஆசிரியர் நினைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஒரு ஆசிரியர் வந்து ஒரு பையனை வந்து எந்த அளவுக்கு அவனை ரெடி பண்ணணும், படிப்பை மட்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயத்தை அவனை சொல்லித்தரணும் அப்படின்றதையும், பெற்றோர்கள் வந்து ஒரு குழந்தைய வந்து எந்த அளவுக்கு வளர்க்கணும், ஸ்கூலில் வந்து ஸ்கூலில் தான் எல்லாத்தையுமே சொல்லித் தருவாங்க அப்படின்னு விட்டுறக்கூடாதுன்றதையுமே வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஆசிரியர்கள் எவ்வளவு கற்றுக்கொள்கிறார்களோ அந்த அளவே அவர்கள் சிறப்பாக கற்றுத்தருவார்கள். ஆகவே ஆசிரியர்கள் நிறைய படிக்க வேண்டும், தங்களுக்குள் கூடி விவாதிக்க வேண்டும், முன்மாதிரி மனிதர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிறார் மகரன்கோ. கல்வி வணி கல்வி வணிகமயமாகிவிட்ட இன்றைய சூழலில் நாம் விரும்புவதும் அதேதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு ஆசிரியர், இதுதான் இந்த பகுதியில் அந்த கற்றலின் இனிமைன்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஆசிரியர் அவர் வந்து ஒரு மூணு கொள்கையை இப்போ வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுறாரு. தான் படித்த புத்தகத்தை வந்து ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லுவேன், அப்புறம் வந்து டியூஷன் வந்து எடுத்து காசு சம்பாதிக்க மாட்டேன். அதுக்கப்புறம் ஒன்று சொல்லியிருப்பார், ப்ரைவேட் டியூஷன் முடிந்த அளவு வசதி இல்லாத மாணவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு கோட்பாடோடு வந்துட்டு இருக்காரு. அதை வந்து எஸ்ரா அவர்கள் கேட்குறாங்க, இது எப்படி உங்களுக்கு தோணுச்சுன்னு. இது வந்து நான் ஒரு புக்கை பார்த்து படித்தேன், அதனால தான் எனக்கு இது வந்து இது என்னோடய வாழ்க்கையை மாற்றுச்சுன்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் வந்து எஸ்ரா அவர்கள்ட்ட சொல்கிறாங்க. பட் அந்த டீச்சர் வந்து அந்த புக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, the road to life. So அந்த ரோட் டு லைஃப் அந்த புக்கை படித்து தான் வந்து எனக்கு இந்த மாதிரி மாறினேன் அப்படின்றாரு. எஸ்ரா அவர்கள் வந்து அந்த புக்கு எழுதினவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் பேர் தான் வந்து அந்த மகரன்கோ. அவர் வந்து ஒரு ஆசிரியர். ஸோ அவர் படித்த புத்தகங்கள்லாம் நிறைய கிடைக்கல, பட் அவரோட சொற்பொழிவு கிடைச்சிருக்கு. அதில் வந்து இந்த பெற்றோர்கள் குழந்தைகளை எப்படி பார்த்துக்கணுன்றதை வந்து அதை அப்படியே இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எஸ்ரா அவர்கள் வந்து அந்த மகரன்கோ அவரோட புத்தகத்தை தேடி படிக்கும்போது அவர் ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கியிருக்காரு. அது எப்படியெல்லாம் இது பண்ணாங்க அப்படின்றத இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ நான் இங்கே மென்ஷன் பண்ண புத்தகத்தையுமே இந்த வீடியோவில் போடுறேன். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை படிங்க. வீடில்லாப் புத்தகங்கள். நன்றி.